வணக்கம். இது உங்களுக்கான ஒரு ஆழமான பார்வை. இன்னைக்கு நாம பார்க்க போறது சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்துல இருந்து ஒரு சின்ன ஆனா ரொம்ப ஆழமான ஒரு பகுதி. நவம்பர் 16ஆம் தேதிக்கான இந்த தியானம் பொறுமைங்கிற ஒரு குணத்தை பத்தி பேசுது. நீங்க கொடுத்த இந்த மூலத்தை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, பொறுமைனா சும்மா காத்துட்டு இருக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல.
ஆமா, அது ஒரு பெரிய சக்தி. நம்ம வேலையை சரியா முடிக்கிறதுக்கு அதுதான் அடிப்படைன்னு சொல்லுது. இது எப்படி சாத்தியம்னு தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் அலசி ஆராய போறோம். இந்த தியானம் ஒரு அழகான பிரார்த்தனையோட தொடங்குது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தையும் பண்படுத்தும் பெரிய பொருளே, உன் போன்று நான் பொறுமை படைத்திருப்பேனாக.
ரொம்ப ஆழமான வரி.
ஆமா. வாங்க, இதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். இதுல என்னோட கவனத்தை உடனே பிடிச்ச ஒரு வரி இருக்கு.
சொல்லுங்க.
அமைதி ஆற்றலுக்கு அறிகுறி.
ஆமா.
இது கேட்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி முரணா இல்லையா? ஏன்னா நாம எப்பவுமே ஆற்றல், சக்தின்னு சொன்னா
வேகம், சத்தம், ஒரு பரபரப்பு.
ஆமா, அதுதான் நம்ம மனசுக்கு வரும். ஆனா இங்க அமைதி தான் ஆற்றலோட அடையாளம்னு சொல்றாங்க. நடைமுறையில பார்த்தா கூட அமைதியா இருக்கிறவங்கள செயலற்றவங்க, சில சமயம் சோம்பேறிகள்னு தானே சமூகம் பாக்குது.
சரிதான்.
அந்த பார்வையை எப்படி உடைக்கிறது? இந்த அமைதி தான் ஆற்றல் என்பதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
ரொம்ப ரொம்ப சரியான கேள்வி. இந்த முரண்பாட்டுல தான் இந்த தத்துவத்தோட மொத்த அழகே இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா. நாம ஆற்றலை எப்பவுமே அதோட வெளிப்பாட்டை வச்சுதான் அளவிடுறோம். ஆனா உண்மையான ஆற்றல் எப்பவுமே வெளிப்படுறதுக்கு முன்னாடி ஒரு சேமிக்கப்பட்ட நிலையில தான் இருக்கும்.
ஓ.
ஒரு அணைக்கட்டைய யோசிச்சு பாருங்களேன்.
சரி.
அதுல தேக்கி வச்சிருக்கிற தண்ணீர் மேல இருந்து பார்க்கும்போது எவ்ளோ அமைதியா இருக்கு.
ஆமா, ஒரு சலனமும் இல்லாம இருக்கும்.
ஆனா அந்த அமைதிக்குள்ளதான் ஒரு பெரிய நகரத்துக்கே வெளிச்சம் கொடுக்கக்கூடிய சக்தி ஒளிஞ்சிருக்கு. அந்த அணைக்கட்டை உடைச்சா என்ன ஆகும்?
பயங்கர அழிவுதான்.
ஆமா, ஆற்றல் சிதறி அழிவா மாறிடும். ஆனா அதை சரியா கட்டுப்படுத்தி ஒரு டர்பைன் வழியா அனுப்பும்போது தான் அது பயனுள்ள சக்தியா மாறுது இல்லையா?
ஓ, அப்ப நம்ம மனசும் ஒரு அணைக்கட்டு மாதிரி சொல்றீங்களா?
நிச்சயமா. பொறுமைங்கிறது மன ஆற்றலை அந்த அணைக்கட்டு மாதிரி தேக்கி வைக்கிற ஒரு செயல்.
அப்போ கோவம், அவசரம் இதெல்லாம்?
கோவம், அவசரம், பதட்டம், பொறாம, இந்த உணர்ச்சிகள் எல்லாமே அந்த அணைக்கட்டுல இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைகள் மாதிரி. நம்ம மன ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமா வீணாக்கிட்டே இருக்கும். பொறுமையான மனம் இந்த ஓட்டைகளை எல்லாம் அடைச்சு ஆற்றலை முழுமையா சேமிக்குது.
அதனாலதான் அது அமைதியா இருக்கு.
அதேதான். அதனாலதான் அந்த மனம் அமைதியா இருந்தாலும் தேவைப்படும்போது அதிரடியான பயனுள்ள செயல்களை செய்ய அதால முடியுது. சோ அமைதியா இருக்கிறவங்க சோம்பேறிகள் இல்ல.
அவங்க ஆற்றலை சேமிக்கிற புத்திசாலிகள்.
சரியா சொன்னீங்க.
இது நல்லா புரியுது. ஆற்றலை வீணாக்காம சேமிச்சு வைக்கிறது. சரி, அப்படி ஆற்றலை சேமிச்சு வச்சிருக்கிற ஒரு பொறுமையான மனிதர் நடைமுறையில எப்படி இருப்பாரு? அவரோட குணங்கள்.
அதுக்கும் இந்த மூலத்துல சில குறிப்புகள் இருக்கு. அவன் வீண் பேச்சு பேசான் அப்படின்னு ஒரு வரி வருது. பேசாம இருக்கிறதுக்கும் பொறுமைக்கும் என்ன சம்பந்தம்?
நேரடியான சம்பந்தம் இருக்கு. வீண் பேச்சுங்கிறது அது சிதறிய மனசோட வெளிப்பாடு.
ஓ, கவனச்சிதறலா?
ஆமா, நம்ம மனசுல ஒரு தெளிவில்லாம கவனம் இல்லாம இருக்கும்போதுதான் நாம தேவையில்லாத விஷயங்களை பத்தி பேசிட்டே இருப்போம். இதுவும் ஒரு விதமான ஆற்றல் விரயம்தான்.
சக்தியை வீணடிக்கிறது.
ஆமா, பொறுமையா இருக்கிற ஒருத்தர் தன்னோட கவனத்தை எதுல செலுத்தணும் எதுல செலுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பார். அதனால அவரோட வார்த்தைகள் குறைவா இருக்கும்.
ஆனா அர்த்தம் நிறைஞ்சதா இருக்கும்.
கரெக்ட். ஒவ்வொரு சொல்லையும் யோசிச்சு தேவைக்காக மட்டுமே பயன்படுத்துவாங்க. மௌனம் கூட அவங்களுக்கு ஒரு பெரிய கருவியா இருக்கும். வார்த்தைகளையும் ஒரு ஆற்றலா பார்த்து அதை வீணாக்க மாட்டாங்க.
வார்த்தைகளை வீணாக்காமல் இருப்பது அதுவே ஒரு விதமான செயல்திறன் தான். அந்த செயல்திறன் மற்ற வேலைகளிலும் வெளிப்படுமா?
நிச்சயமா.
இந்த மூலத்தில் அவனது வேலை திட்டம் எந்திரம் போன்ற ஒழுங்கானதுன்னு சொல்றது அதைத்தான் குறிக்குதா?
ஆமா.
ஆனா எந்திரம் மாதிரி இருக்கிறதுனா அது ஒரு மாதிரி உணர்ச்சியே இல்லாத ரோபோ மாதிரி இல்லையா? மனித இயல்புக்கு அது சரிப்பட்டு வருமா?
நல்ல கேள்வி. இங்கே எந்திரம் போன்றுங்கிற வார்த்தையை நம்ம சரியா புரிஞ்சுக்கணும். அது உணர்ச்சியற்று இருப்பதை குறிக்கல.
பின்ன என்ன?
ஒழுங்காக, சீராக, ஒரு தாழ லயத்தோட, அதாவது ஒரு ரிதமோட இருப்பதை குறிக்குது. ஒரு எந்திரம் பாருங்க, அதுக்கு கோபம், சந்தோஷம், சோகம் எதுவுமே கிடையாது.
ஆமா.
அதுக்கு கொடுத்த வேலைய குறிப்பிட்ட நேரத்துல குறிப்பிட்ட முறையில துல்லியமா செஞ்சு முடிக்கும். ஆனா அவசரப்படுறவங்க ஒரு வேலைய ஆரம்பிச்சு பாதியில அதுல ஆர்வம் போயிடுச்சுன்னு இன்னொன்னுக்கு தாவுவாங்க. கவனச்சிதறல் அதிகமா இருக்கும்.
ஆமா, இந்த மல்டி டாஸ்கிங் பேர்ல பல வேலைகளை ஆரம்பிச்சு எதையுமே முடிக்காம விடுறது மாதிரி.
அதேதான். ஆனா பொறுமையானவர் தன்னோட திட்டத்தின்படி ஒன்றன் பின் ஒன்றாக நிதானமா ஆனா உறுதியா செயல்படுவார்.
ஒரு ஒழுங்கு இருக்கும்.
ஆமா, அவரோட செயல்பாடுகள்ல ஒரு ஒழுங்கு, ஒரு தாளம் இருக்கும். அந்த ஒழுங்கு தான் இயந்திரத்தோட செயல்திறனுக்கு ஒப்பானது. அது உணர்ச்சியற்ற தன்மை அல்ல.
உணர்ச்சிகளால் ஆளப்படாத தன்மை.
மிகச்சரி. அந்த கட்டுப்பாடே ஒரு பெரிய பலம்.
சரி, அப்போ வீண் பேச்சில்ல, வேலையில ஒரு இயந்திர ஒழுங்கு இருக்கு. அடுத்ததா முன்யோசனை அவனுக்கு மிக உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையா இருந்தா நீண்ட காலத்தை பற்றி சிந்திக்க முடியும்னு புரியுது. ஆனா நம்மள் பலர் அவசரமா முடிவெடுப்பது அது எதிர்காலத்தை பற்றிய பயத்தால தானே?
ஆமா, அது உண்மைதான்.
நாளைக்கு என்ன ஆகும், இந்த வாய்ப்பு போயிடுமோன்ற பதட்டத்துல தானே வேகமா செயல்படுறோம். அந்த பயத்தை பொறுமை எப்படி கையாளுகிறது?
மிக முக்கியமான ஒரு புள்ளி இது. இதுதான் பொறுமைக்கும் தயக்கத்துக்கும் பயத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓ.
அவசர மனநிலையில இருக்கும்போது நம்ம பார்வை ரொம்ப குறுகிடும். உடனடி பிரச்சனை, உடனடி லாபம், இது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும்.
ஒரு புயல்ல மாட்டிக்கிட்ட படகு மாதிரி.
அடுத்த அலை எங்க அடிக்குமோன்னு மட்டும்தான் யோசிப்போம்.
ஆமா, அடுத்த அலை எங்க அடிக்குமோங்கிற பதட்டத்துல தான் இருப்போம். கரை எங்க இருக்குன்னு பார்க்கவே முடியாது. ஆனா பொறுமைங்கிறது அந்த புயலுக்கு நடுவுல நம்ம மனச அமைதியான ஒரு தீவு மாதிரி மாத்துறது. அந்த அமைதி வந்ததும் பார்வை தெளிவாகுது.
பார்வை தெளிவாகுது.
அந்த தெளிவுல ஒரு செயலோட உடனடி விளைவு மட்டும் அல்ல,
அதோட நீண்ட கால பின்விளைவுகளும் தெரிய ஆரம்பிக்கும்.
ஆமா, பயத்தால் வரும் அவசரம் பிரச்சனைகளை தீர்க்கறதான்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனா பொறுமையால் வரும் முன் யோசனை பிரச்சனையோட மூல காரணத்தையே சரி செய்யும்.
அப்போ பொறுமைங்கிறது பயத்தோட எதிரி.
நிச்சயமா. அது பயத்தை எதிர்கொண்டு தெளிவான சிந்தனைக்கு வழிவகுக்குது. அதுதான் உண்மையான தொலைநோக்கு பார்வை.
ஆக ஒரு பொறுமையான மனிதர் வீண் பேச்சு பேச மாட்டார், ஏந்திரம் போல ஒழுங்காக செயல்படுவார், அவருக்கு தொலைநோக்கு பார்வையும் இருக்கும். இந்த குணங்கள் எல்லாம் ஒன்னா சேரும்போது அதோட இறுதி பலன் என்னவா இருக்கும்? அதை நோக்கி தான் இந்த முழு விளக்கமும் போகுதுன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட்.
நாடிய கருமத்தை முறையாக அவன் செய்து முடிப்பான் அப்படின்னு இந்த மூலம் ரொம்ப உறுதியா சொல்லுது.
ஆமா, இதுதான் இந்த விவாதத்தோட உச்சக்கட்டம். இதுவரைக்கும் நாம பார்த்த குணங்கள் எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது.
எல்லாம் ஒன்றோடொன்று தொடர்புடையது.
ஆமா, அமைதியால் சேமிக்கப்பட்ட ஆற்றல் வீண் பேச்சுல சிதறாமல் ஒரு ஒழுங்கான செயல்பாட்டுக்கு சக்தியை கொடுக்குது. அந்த செயல்பாட்டை தொலைநோக்கு பார்வை சரியான பாதையில வழி நடத்துது. இதோட இயல்பான விளைவுதான்
எந்த ஒரு செயலையும் வெற்றிகரமா சரியா செஞ்சு முடிக்கிற திறன்.
ஆமா.
இதுல எனக்கு அந்த முறையாக அங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்னு தோணுது. ஏதோ செஞ்சு முடிச்சிட்டோன்னு இல்லாம முறையாக செஞ்சு முடிக்கிறது.
மிகச்சரியான கவனிப்பு.
ஒருவேளை அவசரத்தோட மிகப்பெரிய எதிரி தரம் தானோ?
மிகச்சரியா சொன்னீங்க. ஒரு வேலைய வேகமா முடிக்கிறதுக்கும் சரியா முடிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
இருக்கு.
அவசரம் எப்பவுமே தரத்தை குறைச்சிடும். பொறுமை அந்த முறைய, அந்த தரத்தை உறுதி செய்யுது. அதுதான் சாதாரண வெற்றிக்கும் ஒரு மிகச்சிறந்த சாதனைக்கும் உள்ள வித்தியாசம்.
ஆக பொறுமைங்கிறது சும்மா காத்திருக்கிறது இல்ல.
இல்ல, அது ஒரு செயலை முழுமையாகவும் சரியாகவும் தரமாகவும் செய்வதற்கான ஒரு முழுமையான செயல்முறை. ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பான தயாரிப்பு, செயலின் போது தேவைப்படும் ஒழுங்கு, செயலை முடிப்பதற்கான உறுதி, இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு முழுமையான குணம்.
ரொம்ப அழகா விளக்குனீங்க. இந்த பகுதியோட இறுதியில தாயுமானவரோட ஒரு பாடல் வரியை மேற்கோள் காட்டியிருக்காங்க.
ஆமா.
உள்ளும் புறமும் ஒரு படித்தாய் நின்று சுகம் கொள்ளும் படிக்கிறை நீர் கூட்டிடவும் காண்பேனோ. இது ஒரு பிரார்த்தனை மாதிரி இருக்கு.
இருக்கு.
இதுவரைக்கும் நாம வேலை, செயல்திறன்னு ரொம்ப நடைமுறையா பேசிட்டு இருந்தோம். இப்போ திடீர்னு ஆன்மீகத்துக்குள்ள போற மாதிரி இருக்கே. பொறுமைக்கும் இந்த வரைக்கும் என்ன தொடர்பு?
இது திடீர்னு வர்ற ஒரு விஷயம் இல்ல. இதுவரைக்கும் நாம பேசின எல்லாத்துக்கும் இதுதான் அடித்தளம்.
அப்படியா?
ஆமா, இது ஒரு ஆழமான இணைப்பு. உள்ளும் புறம்பும் ஒருபடித்தாய் இருக்கிறதுனா என்ன? உங்க மனசுல என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கும் நீங்க வெளியில பேசுறதுக்கும் செய்யறதுக்கும் எந்த முரண்பாடும் இல்லாம இருக்கிறது.
மனசு, வாக்கு, செயல் எல்லாம் ஒன்னா இருக்கிறது.
அதேதான். மனசு ஒண்ணு நினைக்க, வாய் ஒண்ணு பேச, செயல் வேறொன்னா இருந்தா அங்க ஒரு நிரந்தரமான போராட்டம், ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் பதட்டத்தையும் அவசரத்தையும் உருவாக்குது.
அப்போ அந்த உள்வெளி முரண்பாடு தான் பொறுமைக்கு எதிரி, சரிதானே?
நிச்சயமா. பொறுமை இந்த நிலையை அடைய உதவுது. உங்க மனம் அமைதியா, சலனமற்ற, உண்மையா இருக்கும்போது உங்க செயல்களும் இயல்பாகவே சீராகவும் நேர்மையாகவும் இருக்கும்.
உள்ளே இருக்கிற அமைதி வெளியே தெரியுது.
ஆமா, உங்க உள்மனதின் அமைதி உங்க புறச் செயல்கள்ல ஒழுங்காக பிரதிபலிக்கும். இந்த அகப்புற ஒற்றுமை ஏற்படும் போது வர்ற ஒரு அமைதி, ஒரு நிறைவு இருக்கே, அதத்தான் தாயுமானவர் சுகம்னு சொல்றாரு. அந்த சுகமான நிலையில தான் உண்மையான இயல்பான பொறுமை பிறக்குது. அது ஒரு குணமா இல்லாம உங்க இயல்பாவே மாறிடுது.
அப்போ இந்த பகுதியிலிருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது, பொறுமைங்கிறது வெறும் பலவீனம் இல்ல, அது ஒரு செயல் மிகுந்த கட்டுப்படுத்தப்பட்ட சக்தி.
ஆமா.
அமைதி, ஆற்றல், தெளிவான திட்டமிடல், எடுத்த செயலை வெற்றிகரமா முடிக்கிற திறன், இது எல்லாத்துக்கும் பொறுமை தான் அடிப்படை. அதுக்கும் மேல நம்மளோட அக வாழ்க்கையையும் புற வாழ்க்கையையும் ஒன்னா இணைக்கிற ஒரு பாலமாவும் அது இருக்கு.
அருமையா தொகுத்தீங்க. இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
பொறுமையான மனிதரோட வேலை திட்டம் எந்திரம் போன்று ஒழுங்கானதுன்னு இந்த மூலம் சொல்லுது, இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு உலகத்துல மனிதர்களோட தப்பு செய்யக்கூடிய மெதுமான செயல்பாடுகளுக்கு பதிலா வேகமான துல்லியமான எந்திரங்களையும் செயற்கை நுண்ணறிவையும், அதாவது ஏஐயையும் நம்ம பயன்படுத்துறோம்.
ஆமா, செயல் திறனுக்காக.
ஆனா இங்கேயோ பொறுமைங்கிற ஒரு தூய்மையான மனித குணம்தான் ஒரு எந்திரம் போன்ற செயல்திறனை உருவாக்குதுன்னு பாக்குறோம். இது ஒரு சுவாரஸ்யமான முரண் இல்லையா?
ஆமா.
இத மனசுல வச்சு நீங்க யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு வேலைய வேகமா முடிக்கிறதுக்காக ஒரு புதிய தொழில்நுட்ப கருவியை பயன்படுத்துறது முக்கியமா, இல்ல உங்க அகத்துல பொறுமைய கையாண்டு உங்க செயல்பாடுகள்ல ஒரு இயற்கையான ஒழுங்கையும் நேர்த்தியையும் கொண்டு வர்றது முக்கியமா?
நல்ல கேள்வி.
இயந்திரத்தோட வேகத்தை நம்ம தேடுறோமா, இல்ல அதோட ஒழுங்க தேடுறோமா? ஒருவேளை நாம வெளியில தேடுற அந்த இயந்திர ஒழுங்கு நமக்குள்ளேயே இருக்கிற பொறுமையில இருந்து தான் பிறக்குதோ?
சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.